அனைவருக்கும் வணக்கம். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் மகிழ்ச்சியுடன் சிறப்பாய் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் மூணாம் தேதி, திதி சதுர்த்தசி, நட்சத்திரம் அஸ்தம், சந்தாசம நட்சத்திரம் சதயம் பூரட்டாதி. இன்றைய நாள் சிறப்பு தீபாவளி பண்டிகை மற்றும் சுபமுகூர்த்த தினமாகும். மேசராசி நேயர்களே அமைதியான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே வெற்றி பெறும் நாளாகும். மிதுன ராசி நேயர்களே நன்மைகள் உண்டாக நாளாகும். கடகராசி நேயர்களே போட்டிகள் உள்ள நாளாக உள்ளது. கௌரவமாக இருக்கவும். சிம்மராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். கன்னி ராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். துலா ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். மகர ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். கும்பராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். மீன ராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.